வஹி மட்டுமே மார்க்கம் என்ற தலைப்பிலே இந்த பகுதியிலே தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே N T F மாநில பேச்சாளர் அசார் எம்ஐஎஸ்சி அவர்கள் உரையாற்றியிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக துவக்கமாக மார்க்கத்தின் அதிகாரம் அல்லாஹுக்கே என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே ஒரு சிறிய உரையை நான் ஆற்ற விரும்புகின்றேன். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதன் அடித்தளமே லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவினை மையமாக வைத்துதான் இருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கத்திலே எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் அத்தனை பிரிவுகளுமே வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்பதிலே மாற்று கருத்தில்லாமல் அனைத்து இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த பிரிவினரும் நம்புகின்றார்கள். ஆனால் எங்கு வேறுபடுகிறார் என்று சொன்னால், அல்லாஹ் தான் இறைவன், அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை நம்பக்கூடிய மக்கள் இறைவனை தவிர வேறு யாரையும் இறைவனுடைய இடத்திலே வைக்கக்கூடாது, இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை வேறு யாருக்கும் எதுக்கும் வழங்கக்கூடாது என்பதிலே தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள். இறைவனுடைய பண்புகளை மற்ற மக்களுக்கு, மற்ற மனிதர்களுக்கோ வேறு எது பொருளுக்கோ கொடுக்கக்கூடாது என்பதில் தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள். அப்படி தெளிவில்லாமல் இருப்பதால் தான் முஸ்லிம்கள் மத்தியிலே பிரிவுகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கின்றது. இறைவனுடைய ஆற்றல், இறைவனுடைய பண்பு இவற்றை மனிதர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் வழங்கிவிடக்கூடாது என்பதை அறியாதவர்களாக முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். இதை சொல்வதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பினான். அல்லாஹ்வை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக இறைவன் நபியை தேர்ந்தெடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மக்கள் ஏற்கனவே அல்லாஹ்வை அறிந்திருந்தார்கள். அல்லாஹ் என்று அவர்கள் பேரே, அல்லாஹ்வுடைய அடிமை என்று பேரே வைத்திருந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய தந்தையுடைய பெயர் அப்துல்லா. அதிலிருந்தே நமக்கு தெரிகிறது அவர்கள் அல்லாஹ்வை அறிந்திருக்கின்றார்கள், அல்லாஹ் இறைவன் என்பதை விளங்கி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எங்கு தவறு செய்தார் என்று சொன்னால், அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதோடு நில்லாமல் வேறு வேறு சிறு சிறு தெய்வங்களையும் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய கடவுளாக எண்ணி கருதி வழிபட்டார்கள். லாத்து, உஸ்ஸா போன்ற குட்டி தெய்வங்களை அவர்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெரிய பெரிய கோரிக்கைகளை அல்லாஹ்விடம் கேட்கிறான், சிறிய சிறிய கோரிக்கைகளை இந்த மாதிரி குட்டி குட்டி தெய்வங்கள் மூதாதையர்களை கடவுளாக நினைத்து அவர்கள் அவர்கள் கோரிக்கை வைக்கலாம் என்று நம்பினார்கள். இதை செய்யாதீர்கள் என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணாங்க. ரசூலுல்லாஹ் அந்த மக்கள்கிட்ட அல்லாஹ்வை அறிமுகப்படுத்த வரல, அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நீங்க வணங்காதீங்க, அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அல்லாஹ்விடம் மட்டுமே கோரிக்கை வையுங்கள் என்று சொல்வதற்காக தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் மத்தியிலே இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை வைத்தார்கள். இந்த விஷயத்திலே இன்றைக்கு உள்ள மக்களும் தெளிவில்லாத இருக்கிறார்கள். அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களாக இருந்தாலும், முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், அல்லாஹ்வை வணங்குவதோடு அல்லாஹ்விடம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை இந்த உலகத்திலே மனிதர்களாக வாழ்ந்து மரணித்தார்கள். அந்த மக்கள்கிட்ட போய் கேட்கிறார்கள். அவர்களுடைய பார்வையில் இந்த மனிதர் நல்ல மனிதர், இவர் நல்லவராக இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரு, நம்ம கண் முன்னாடி ஜிப்பா தாடி தொப்பிலாம் வச்சு இபாதத்து சாரியா இருந்திருக்கிறாரு, அவரு மரணி மரணிச்சுட்டாரு. அப்ப இவர்கிட்ட நம்ம போய் கேட்டோம்னா இவர் மூலமாக அல்லாட்ட இருந்து இவர் வாங்கி தருவாரு, இவர்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கலாம் என்று சொல்லி இறைநேசர்கள் என்று மனிதர்களையே கடவுளுக்கு நிகராக, இறைவனுக்கு நிகராக, அல்லாஹ்வுக்கு நிகராக கருதக்கூடிய பண்பு இன்றைக்கும் மக்கள் முஸ்லிம்கள் மத்தியிலே இருக்கக்கூடியதை பார்க்க முடியுது. அதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டி இருக்கிறது. அதை விளங்காத காரணத்தினால் அவர்கள் மத்தியிலே அல்லாஹ்விட்ட மட்டும் கே எதுவும் கேளுங்க, அல்லாஹ்விடம் மட்டுமே கோரிக்கை வைங்க, அல்லாஹ்வை தவிர வேற யாரிடம் எந்த கோரிக்கை வைக்காதீர்கள் என்று தெளிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால இந்த பிரச்சாரத்தை வைக்கிறோம். அல்லாஹ்வை எப்படி மட்டுமே வணங்க வேண்டுமோ, அல்லாஹ்வை தவிர வேற யாருமே அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்க கூடாதோ, அதிலே தெளிவு ஏற்பட வேண்டும் என்பது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே நம்முடைய வழிகாட்டியாக, நமக்கு மார்க்கத்தை சொல்லித்தரக்கூடிய ஆசானாக, எது ஹலால் எது ஹராம், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று நமக்கு தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் அல்லாஹ்வுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய வஹியை பெற்று நமக்கு தரக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வதைத்தான் நாம் மார்க்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை தவிர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேற யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் உள்ள மனிதராக இருந்தாலும் மார்க்கம் என்று ஒரு விஷயத்தை நமக்கு சொல்வார் என்று சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதுல நமக்கு தெளிவு வேண்டும். எப்படி அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை தெளிவு வேண்டுமோ, அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் நமக்கு மார்க்கத்தை சொல்லித் தரக்கூடிய அதிகாரம் படைத்தவர். அவர் மட்டும்தான் நமக்கு மார்க்கத்தில் உள்ள சட்டத்திட்டங்களை தெளிவுபடுத்தக்கூடியவர் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவங்களை தவிர வேற யாரும் மார்க்கம் என்று எதை சொன்னாலும் அது மார்க்கமாகாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். என்னுடைய உத்தரவு இல்லாமல், என்னுடைய கட்டளை இல்லாமல், நான் சொல்லாம ஒரு விஷயத்தை இது மார்க்கம் என்று உங்களிடம் ஒருவர் சொன்னார் என்று சொன்னால் அதை நீங்க ஏற்று செய்யாதீங்க, அது நிராகரிக்கப்படும். ஃபஹுவ ரத்துன், அது ஏற்றுக்கொள்ளப்படாது. மன் அஹதஸ ஃபீ அம்ருனா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன்.
எனக்கு பிறகு புதிதாக உருவாக்கப்படக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அது நிராகரிக்கப்படும். நிராகரிக்கப்படுவதோடு மட்டும் இல்லை, நரகத்துல கூட கொண்டு போய் சேர்த்துரும். புதுசு புதுசா மார்க்கம்னு ஒரு காரியத்தை உங்கள் மத்தியில உருவாக்குவாங்க. நீங்க நல்லதே நினைச்சு செய்வீங்க, இது மார்க்கம் தானே, இது நல்ல விஷயம் தானே. எட்டரை காத்து இருபது தொழுகையா இருபத்தி மூன்றரை காத்து தொழுங்க, நிறைய தொழுறோமே, நிறைய நேரம் அல்லாஹ் வணங்குறோமே, நிறைய ருக்கு செய்யறோமே, நிறைய சுஜூ செய்யறோமே, நிறைய தடவை அல்ஹம்து சூரா ஓதுறோமே, நிறைய தடவை அத்தையாத்து செய்யறோமே என்று சொல்லி இதெல்லாம் நன்மை தானே அப்படின்னு தான் நமக்கு விளக்குவாங்க. அதை செய்யறது என்ன தப்பு வந்துட போகுது, அல்லாஹ் அதிக நேரம் வணங்குறோமே அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சொல்லுவோம், சொல்லுவாங்க, நம்ம செய்வோம். ஆனா அப்படி செய்யறது வந்து மார்க்கத்துல கூடாது. அல்லாஹ் அதை மார்க்கமா ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதை ரத்து செய்கிறோம். புதுசா ஒரு காரியத்தை ஒருத்தர் உருவாக்கினார் என்று சொன்னால் அந்த காரியம் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறாங்க. நல்ல காரியமாக உங்ககிட்ட சொல்லுவாங்க, நல்ல காரியமா நீங்க நினைச்சு செய்வீங்க, அது வந்து உங்களை நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். மார்க்கம்னு நினைச்சு உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த ரசூலுல்லாஹ் சொல்லாத உங்கள்கிட்ட சொல்ல செய்ய சொன்னார்கள் சொன்னால் அதை நீங்க ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அல்லாஹ் எப்படி பார்ப்பான், நான் ஒருத்தரை நபியா உங்கள்கிட்ட அனுப்பியிருக்கிறேன், நான் ஒருவரை இறைவன் என்னுடைய தூதராக அனுப்பியிருக்கிறேன், என்னுடைய கட்டளையை என்னுடைய செய்தியை உங்கள்கிட்ட சொல்வதற்காக ஒருவரை நான் நியமித்திருக்கிறேன். அவர் என்ன சொல்றாரோ என்ன செய்தாரோ எதை அங்கீகரித்தாரோ அதை தான் நீங்க செய்யணும். அவர் சொல்லாத செய்யாத அங்கீகரிக்காத நீங்களா நல்லது நினைச்சு செய்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் எப்படி எடுப்பான்? நீ பெரிய அதிக பிரசங்கியா, நான் சொன்னதை நான் சொல்லாதத என்னுடைய தூதர் சொல்லாத நீ செய்யறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? மார்க்கத்தினுடைய அதிகாரம் அல்லாஹ்வுக்கு. அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். இந்த மார்க்கத்தினுடைய சொந்தக்காரன் அல்லாஹ் தான். அல்லாஹ் அந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரனா இருக்கும் பொழுது யாரு சொந்தக்காரன் அவன் தான் அதை முடிவு பண்ணணும். நம்ம வீடு நமக்கு சொந்தமானதுன்னு சொன்னா நம்ம வீட்டுல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் நமக்கு தான் இருக்கு. ஏன் அது நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரன் நம்ம. ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது, பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் தான் அந்த பள்ளிக்கூடத்துல என்ன யூனிஃபார்ம் போடணும், எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு வரணும் என்று அவர் தான் முடிவெடுப்பாரு. போற வரவெல்லாம் போய் நீ இப்படிதான் ட்ரெஸ் போடணும், இந்த பத்து மணி தான் வரணும்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டா முடிவெடுத்தா அங்க ஆர்டர் போட்டா ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. ஏன்? அவனுக்கு அங்க சொந்தம் கொண்டாட முடியாது, அவன் அதிகாரம் படைத்தவன் இல்ல. அதே மாதிரி இந்த மார்க்கம் வந்து இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ் தான் அதிகாரம் படைத்தவன். அல்லாஹ் தான் கட்டளையிடுவதற்கு நமக்கு எந்த எந்த விஷயத்தை செய்யணும் செய்யக்கூடாது என்று தீர்மானிப்பதற்கு அதிகாரம் படைத்தவன் அல்லாஹ். அவன் யாரை நமக்கு சொல்வதற்கு நமக்கு இந்த இறை தூதராக நியமித்திருக்கிறானோ அவர் தான் அதை சொல்ல முடியும், அவர் தான் நமக்கு வழிகாட்ட முடியும். அதை தவிர வேற யார் எது சொன்னாலும் செய்தாலும் அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னு சொன்னா, அது மார்க்கமா அங்கீகரிக்கணும்னு சொன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான், நீ என்ன பெரிய அறிவாளியா என்று சொல்லி நம்முடைய செயல்பாடை வந்து ரத்து செய்வதான். ரத்து செய்வதோடு மட்டும் இல்லாம நம்ம நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துருவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள். அப்ப இதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். எந்த ஒரு காரியத்தை மார்க்கம் என்று நமக்கு ஒருத்தர் நமக்கு கட்டளையிட்டால் கூட அது எவ்வளவு பெரிய மௌலானா, மௌலவி, எவ்வளவு ஆலிம், அவுலியா யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் மார்க்கம் என்று ஒரு காரியத்தை நமக்கு கட்டளையிட்டால் அது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்களா என்பதை நம்ம பார்க்கணும். அதை பார்த்து தான் பின்பற்றணும்.
டைம் ஆச்சு.
ரசூல்லா சொல்லாம, அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வாங்கி ரசூல்லா சொல்லாம ஒரு காரியத்தை நமக்கு ஒருத்தர் கட்டளையிட்டாருன்னா அது மார்க்கம் இல்லை என்று நம்ம ரத்து நிராகரிக்கணும். அதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. எவ்வளவு பெரிய காரணமா இருந்த காரியமா இருந்தாலும் மார்க்கத்திற்கு முரணான காரியமாக நம்ம அதை நினைத்து அதை அதை ரத்து செய்து அதை விலகிவிட வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனை விளக்கும் முகமாகத்தான் இந்த நிகழ்ச்சி நம்ம அங்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக வஹி மட்டுமே மார்க்கம் என்ற தலைப்பிலே சகோதரர் அசார் எம்ஐசி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له.
நான் பிடிக்கல, நான் வாட்ஸ்அப்பில் லிங்க் போட்டு விட்றேன்.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له
எக்கோ எக்கோ
وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم:
இப்படி நான் வாட்ஸ்அப்பில் போடுறேன். நான் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் போடுறேன்.
فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل